நாகையில் தவெகவிற்கு கொத்தாக தாவிய நாம் தமிழர் கட்சியினர். வடக்கு பொய்கை நல்லூர், தெற்கு பொய்கை நல்லூர் மற்றும் செல்லூரைச் சேர்ந்த நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் தமிழக வெற்றிக் கழக மாவட்ட செயலாளர் சுகுமாரன் தலைமையில் அக்கட்சியில் சேர்ந்தனர். நாகையில் மாற்றுக் கட்சிகளை சேர்ந்தவர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணையும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் நாகை ஒன்றியத்திற்கு உட்பட்ட வடக்கு பொய்கை நல்லூர், தெற்கு பொய்கை நல்லூர், செல்லூரைச் சேர்ந்த நாம் தமிழர் கட்சி மற்றும் திமுகவைச் சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் அக்கட்சியிலிருந்து கொத்தாக விலகி தங்களை தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைத்துக் கொண்டனர். தமிழக வெற்றிக் கழகத்தில் புதிதாக இணைந்த முக்கிய பொறுப்பாளர்கள் மற்றும் இளைஞர்களை வரவேற்ற நாகை மாவட்ட செயலாளர் சுகுமாரன் அவர்களுக்கு சால்வை அணிவித்து அக்கட்சியில் இணைந்து கொண்டார். இந்நிகழ்ச்சியில் தமிழக வெற்றிக் கழக மாவட்ட பொறுப்பாளர்கள், நகர செயலாளர், வழக்கறிஞர் அணியினர், மகளிர் அணியினர் உள்ளிட்ட பலர் இதில் கலந்து கொண்டனர்.
முழிச்சுக்கிட்டா நம்ம பொழைச்ச மறுபடி இருக்கிற ஆட்சியே வர விட்டோம்னாக்கா நம்ம தலைவத்தை மாற்ற முடியாது. அதுக்கு நம்ம தலைவன் நம்ம தளபதி அவர்கள் வந்தாதான் தமிழகத்தை காப்பாற்ற முடியும்.